தண்ணி வந்து நல்லா நிறையா கட்டாயம் நம்ம வந்து குடிக்கணும். தண்ணி குடிக்கிறப்போ நம்மளுடைய பாடி ஹீட் நல்லா குறைய ஆரம்பிக்கும். தோலில் இருக்கக்கூடிய வறட்சி குறைய ஆரம்பிக்கும். பாடியில் இருக்கக்கூடிய அந்த இன்டர்னல் ஹீட்டும் தோல் வறட்சியும் நம்மளுக்கு குறைஞ்சிருச்சு அப்படின்னாவே படைகள், ட்ரைனஸ் நம்மளுடைய தோலில் வந்து ஏற்படாது. உள்ளுக்குள்ளே ஹீட் நல்லா குறைய குறைய நம்மளுக்கு அரிப்பு அதிகமாக நம்மளுக்கு வந்து இந்த ஸ்கேலிங்ஸ் வர்றது எல்லாமே நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். அப்புறமா தினசரி குளிக்கிறதுக்கு முன்னாடியும் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறமும் சாதாரணமாக செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து குளிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா உடம்பு ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் போய் நல்லா ஹாட் வாட்டர் வச்சு நல்லா குளிச்சுட்டு வந்துடுங்க. திரும்ப குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தோல் வறட்சி ஏற்படாமல் அந்த செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை லைட்டாக நம்மளுடைய கையில் அப்ளை பண்ணிவிட்டு அந்த இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் அப்ளை பண்ணிடுங்க.